ஹாய், இந்த வீடியோ எதை பற்றி பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு நான் இப்போ ரெண்டாவது தடவை வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். மொதல் தடவை கொடுத்தேன், அது ரெக்கார்டே ஆகலை. ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா ரெக்கார்ட் ஆகவே இல்லை, கடுப்பாகி போச்சு. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கை தட்டிட்டு பாருங்கள். என்னென்னா, நம்ம புறாவை தான் திறந்து விட்டு ரொம்ப நாள் ஆச்சா, சரி அதனால் திறந்து விடுவோம். ஏன்னா எனக்குமே பாவமாக இருந்தது, கூண்டுக்குள்ளேயே வச்சு தீனி கொடுக்கன்ட்டு திறந்து விட்டேன். திறந்து விட்டோன்னே நம்ம தலைவன் சம்பவம் பண்ணிட்டான். என்னென்னா, நம்ம இப்போ இங்கே இருக்கான்ல chocolate with white king அவன் பேர், நம்ம கொண்ட மேல். அவன் பார்த்தோன்னா பறந்தோடனே பறந்து போயிட்டான், எங்கேயோ போயிட்டான். அப்புறம் வரவே இல்லை. 2 மணி நேரம் கழிச்சு தான் வந்தார். அவன் பறந்துட்டு வந்துட்டானா, வந்துட்டு தீனி போட்டானே எல்லாம் போய் அங்கே ஆப்பிள் பொட்டி அங்கே இருக்குதுல்ல, அதிலே தான் போய் நின்றுச்சுங்க. அந்த பாத்ரூமுக்கே தான் போச்சுங்க. அப்போ தான் எனக்கு பயம் வந்தது, நம்ம திறந்து விட்டோம், ஆனால் அடையுமா அடையாதான்னு தெரியலையே இந்த கூண்டுக்கு. ஏன்னா அது அந்த கூண்டுக்கே தானே போகுது, அங்கே தான் அடையுமோ அப்படின்ற பயம் எனக்கு அதுக்கப்புறம் தான் வந்தது. திறந்து விடும் போது நான் இதெல்லாம் யோசிக்கலை. நான் மட்டும் சரி ரொம்ப நாளாக கூண்டுள்ளே இருக்கேன்ட்டு திறந்து விட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு பயம் வந்தது, இந்த எல்லாம் இந்த பாத்ரூம்க்கே போச்சா, அப்புறம் மேலே இருக்கிற ஆப்பிள் பொட்டிக்கே நின்றுச்சா. அதுக்கப்புறம் தான் ஐயோ இது அடையுமா அடையாதான்னு தெரியலையே அந்த லவ் பேர்ட்ஸ் கூண்டில் அப்படின்னு பயம் வந்தது. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா 1 2 உள்ளே போச்சு, மீதி எல்லாம் அப்படியே இங்கே கூண்டுக்கு மேலே கதவுக்கு மேலேன்ட்டு எப்படி அடையிறதுன்னு தெரியாமல் முழிச்சுன்னு இருந்ததுங்க. சரி வழக்கம் போல் நம்ம சம்பவத்தை பண்ணி விட்டோம் போல் அப்படின்னு நானே நினச்சிக்கினேன். அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு 4 புறா அரைஞ்சிது, இந்த 4 பேர் அடையவே இல்லை. எனக்கா நைட்டு பூனை வேறு வருமேன்ட்டு பயம். ஆனால் அன்றைக்கின்னு பார்த்து பரவாயில்ல, பூனை வரவே இல்லை, நம்ம தப்பிச்சிட்டோம். அன்றைக்கின்றது நேற்று தான், இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது நேற்று தான். அந்த பூனைக்கு ரொம்ப நாளாக புறா வெளில விடாதனால பூனை மறந்துச்சா என்னன்னு தெரில, இப்போ வரது கிடையாது மொட்டை மாடிக்கு. அதனால் நம்ம தலைவனுங்கெல்லாம் நைட்டு நாளே ஜாலியாக இருந்துட்டானுங்க. அப்பப்போ போய் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் இது அதுக்கு அடுத்த நாள் காலைல, அதாவது இன்றைக்கி நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன்னா இன்றைக்கி எப்படி இவனுங்களை இறக்கிறதுன்னு தெரில. ஒரே காற்றாக இருந்துச்சு, எங்கே மழை கிழ வரும்போது அப்படின்னு எப்படி இறக்குறதுன்னு தெரியாமல் நானும் தீனி போட்டு பார்த்தேன், தீனிக்கெல்லாம் இறங்கவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம கூண்டில் இருக்கிற புறாவை திறந்து விட்டேன். சரி அதை பார்த்துட்டு வருவானுங்கன்ட்டு அவ்வளோ சீக்கிரம் அப்பயுமே கீழே இறங்கவே இல்லை. இவனுங்க தான் கொஞ்சம் மேய்ஞ்சிருந்தானுங்க. அப்புறம் இவனுங்களை பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தவனாக இறங்குனானுங்க. நான் ஏன் பறக்க விடணும்னு நினச்சேன்னா 2 விஷயம் இருக்குது. ஒன்று, நம்ம கூண்டு உள்ளே வச்சுருக்கோமா, அவனுங்களை பார்க்க பாவமாக இருந்ததுன்னு திறந்து விட்டேன். இன்னொன்று, நம்மக்கிட்ட ஒரு கர்ண வெடை இருக்குல்ல, அது வந்து எப்படி அடிக்குது அப்படின்றத பார்க்கணுன்னு எனக்கு ஆசை. ஏன்னா அதோட பேரண்ட்ஸில் இதான் மொதல் சிக்கு. மேல் அடித்து தனியாக பார்த்துருக்கோம், ஃபீமேல் அடித்து பார்த்துருக்கோம். அதுக்கு சிக்கு இப்போ தான் பேர் பண்ணி மொதல் செட்டு சிக்கு அவங்களுது. அதனால் அதோட பேர் ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணுன்றதுனால திறந்து விட்டேனே நான்.
ஆனால் அது ஒரு சம்பவம் இது மாதிரி ஆகும்னு யோசிக்கவே இல்லை. நான் மறந்துட்டேன். அது அந்த நினப்பே இல்லை நமக்கு. அது எப்படி அடையுன்றதே திறந்து விடுவோம் அப்படின்றது தான் இருந்ததே தவிர அடையுமா அடையாதான்னு தெரியாது. எப்படியோ ஒரு வழியாக ராத்திரியில் நல்லா பொழைச்சிக்கினானுங்க. அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம்தான், யாருக்கும் எதுவும் ஆகலை. அதுக்கப்புறமா அவனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கர்ணை மச்சக்காரெல்லாம் பாருங்கள், வெளில போக தீனி கொடுக்க தீனி உள்ளே போய் எடுக்கன்ட்டு பழகிட்டானுங்க. இப்போ தான் இறங்குறானுங்க ஒவ்வொருத்தவனுங்களாம். அப்படியே போச்சு. அப்புறம் ஒவ்வொருத்தவனுங்களாம் இறங்குனானுங்க. சரி இறங்குனோடனே தீனி போடவே இல்லை. தீனி வந்து உள்ளே தான் வச்சுருக்கேன். ஏன்னா வெளிலே தீனி போட்டு வயிறு ஃபுல்லாகிடுச்சின்னு வச்சுக்கோங்க, தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் போய் மொட்டை மாடிலே நின்ட்டானுங்கன்னு வச்சுக்கோங்க, அதே பழக்கமாயிடும் அவனுங்களுக்கு. அதனால் அவனுங்க எப்படின்னா பசியில் இருந்தால் மட்டும்தான் தீனி காமிச்சு கூண்டு உள்ள அடக்க முடியும். அதனால் பசியிலே விட்டு வைக்கணுன்னா சும்மா ஒரு 4 தீனி தான் வெளில போட்டேன். மீதி பார்த்தீங்கன்னா அங்கே மச்சக்காரன் சாப்பிட்டுன்னுக்கிறான் பாருங்கள் கப்பில், அவர் அதில் தாங்கிறாரு. அப்புறம் ஒவ்வொருத்தவனா இறங்குனானுங்க. அது இன்னும் கீழே எதனா பார்த்துட்டானுங்களா மேலே இருக்கும் போது என்னன்னு தெரியல, அவ்வளோ சீக்கிரம் இறங்கவே இல்லை. இதுதான் நம்ம சொன்ன கரணை வடை. அது அடிக்குதா இல்லையான்றது பார்க்கணுன்றது தான் எனக்கு ஒரு ஆசை. அது பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அப்புறம் பாருங்கள் நம்ம குயினு அதெல்லாம் ஜாலியாக உள்ளே போய்க்கின்னு வெளில வந்து அவங்களாம் நல்லா பழகிட்டாங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே அதாவது கூண்டுக்கு போயிடுச்சு. குயினு, கர்ணை, மச்சக்காரன் அவன்தான். மீதி 4 பேர் தான் மேலே போயிட்டானுங்க. அவனுங்க தான் அடையவே இல்லை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தீனி போட்டு ஒவ்வொருத்தவனா நான் என்ன நினச்சேன்னா, சரி இது மாதிரி இருந்தால் வேலைக்கு ஆகாது, யார் யாரெல்லாம் கூண்டு உள்ளே போகிறானுங்களோ அவனெலாம் அமுக்கிடலாம். அப்படியே அப்படியே அமுக்கிட்டு அது அங்கே மச்சக்காரன் தீனி கொடுத்துன்னு இருக்கான்ல அந்த கூண்டில் விட்டுடலாம். இந்த கூண்டில் தீனி தண்ணி வச்சுட்டு இதில் பிடிச்சிட்டு இதில் சிக்கிறவனெல்லாம் பொறி வச்ச மாதிரி பிடிச்சிட்டு அதில் எடுத்து விட்டுடலாம் அப்படின்றத ஒரு ஐடியா பண்ணிட்டேன். இப்போ நம்ம கொண்ட மேல் உள்ளே வருதா அதே மாதிரி அவனை பிடிச்சிட்டேன். அப்படியே போய் கொஞ்சம் தீனி போது அவனை பிடிச்சி அந்தாண்ட விட்டேன். அது மாதிரி ஒவ்வொருத்தவனா பிடிக்கலாம். ஆனால் பசங்க உஷாராயிட்டானுங்க. ஏன்னா நான் புறாவை பிடிக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூண்டு உள்ளே போகவே யோசிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க எல்லோரும். அவ்வளோ உஷாரு நம்ம ஆளுங்க. அப்படி இருந்தாலும் ஒரு 3 பேரை பிடிச்சி போட்டேன். இப்போதைக்கு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற வரைக்கும் நான் ஒரு 3 பேர் தான் பிடிச்சி போட்டுக்கிறேனே. மீதி பேர்லாம் இன்னுமே வெளில தான் இருக்கிறானுங்க. அவனுங்கெல்லாம் அடையிறானுங்களா இல்லையான்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இவனை பிடிச்சிட்டான். அப்புறம் இவனோட பையன் இதோ அங்கே வந்திருக்கான்ல ஆட்டின்னு போட்டு நம்ம கொண்ட ஃபஸ்ட்டு செட்டு மேலு தலைவனையும் பிடிச்சிட்டேன். மீதி இவங்க 4 பேரில் கர்ணை விடையும் பிடிக்கலான்னு பார்த்தேன். அது ஆனால் சிக்கவே இல்லை. அது உஷாராக இங்கேயே சுற்றி கீழே தான் இருந்துச்சு. உள்ளே போகணுன்னு தான் பார்த்துச்சு. ஆனால் அதுக்கு எப்படி போகணுன்ட்டு தெரில. அதனால் அது கூண்டு கீழேயே இருந்து இருந்து அதுக்கப்புறமா தலைவன் வந்து பறந்துடான். சரி போடாப்பான்ட்டு நானும் விட்டேன்.
எத்தனை பேர் இதுக்கப்புறம் அப்படின்னு இன்றைக்கி சாயங்காலம் எத்தனை பேரை பிடிக்க ட்ரை பண்ணுறோன்னு பார்ப்போம். இதுக்கப்புறம் திறந்து விட்றதே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஒரு வேளை எல்லாருக்கும் டேப்பு போட்டு திறந்து விட்றதா, அதாவது டேப்பு இல்லை ரெக்கை பிடிங்கி விட்டு திறந்து விட்றதா இல்லை என்னான்னு தெரில. அதே போல் இந்த கூண்டை பார்த்துட்டு இதுலேயும் பாம்பு வரும், இது சேஃப் இல்லை, மாடியில் மாற்றுங்க அப்படின்னுங்க. மாடியில் தான் நான் கூண்டை மாற்ற போகிறேன். இது வந்து சும்மா தான் வச்சுருக்கேன், இது ஒன்றும் புறா கூண்டு கிடையாது. இப்போதைக்கு சும்மா பிடிச்சி போட்டு வச்சுருக்கேன் எல்லா புறாவையும். அதனால் நீங்கள் எப்படி கமெண்ட் பண்ணுவீங்க மாடியில் மாற்றுங்கன்ட்டு. நான் மாடியில் தான் மாற்ற போகிறேன். கொஞ்சம் டைம் எடுக்குது, அதனால தான். அது வரைக்கும் இதுலேயே இருக்குமா புறானா, நான் புறாவை கொஞ்சம் கொடுத்துடலான் தான் இருக்கிறேன். அதனால் மாடியில் மாற்றிட்டு மறுபடியும் எல்லா புறாவும் வாங்கிடலாம், அது ஒரு பிரச்சனை கிடையாது. அதனால் இதை நீங்கள் கமெண்டில் சொல்லுவீங்க எப்படியும், அதனால் இப்போ நானே சொல்லிடுறேன். இப்போதைக்கு டெம்ப்ரரியாக தான் இந்த கூண்டு இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய அந்த பழைய வீடியோஸுக்கெலாம் நிறைய சப்போர்ட் கொடுத்து நிறைய கமெண்ட்ஸில் உங்கள் சஜஷன்லாம் சொல்லியிருந்தீங்க. நாய் வளர்க்க சொல்லி, அதுக்கப்புறம் மாடியில் கூண்டு வைக்க சொல்லி, அது மாதிரி இன்னும் 2-3 நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. எல்லாமே நானுமே யோசிச்சேன் தான் பண்ணணுன்ட்டு. ஆனால் டக்கு டக்குன்னு பண்ணுற மாதிரி இல்லை, கொஞ்சம் பொறுமையாக பண்ணுவோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கினே இருங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் ஏதோ வீடியோ கொடுக்கணுன்னு நமக்கு யூடியூபுக்காகவே கண்டென்ட்டு நானாக ஏற்படுத்துகிறனா இல்லை அது எனக்காக வந்து அமையுதான்னு தெரில. இப்போ இந்த ஒரு கண்டென்ட்டு தானாக அமைஞ்சது தான். இவங்க 3 பேர் 4 பேர் தான் பிடிச்சி வச்சுருக்கேன். சரி, அடுத்த வீடியோவில் அடைஞ்சானுங்களா இல்லையான்னு சொல்கிறேன்.